Welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டர் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நிறைய பேர் வர்றீங்க, வந்து ஹோல்சேல் நிறைய பேர் எடுத்துகிட்டு போகிறீங்க. அதுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு thanks சொல்லிக்கிறேன். ஏன் ஒரு வீடியோ பார்த்துட்டு வந்து அவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட எங்கே கன்னியாகுமரி எங்கே இருக்குது, பெங்களூர் எங்கே இருக்குது, மெட்ராஸ் எங்கே இருக்குது, அங்கெல்லாம் வந்து ஃபுல்லாமே சேல்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறீங்க. அதுவும் போயிட்டு ஒரு ஒன் வீக்கில் திருப்பி மறுபடியும் வந்து ரிப்பீட் எடுத்துகிட்டு போகிறீங்க. என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே ரேட்டு தான். ரேட்டும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியும், இது ரெண்டுமே வந்து ஒரு இடத்துல ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லாருமே திருப்பி ரிப்பீட் கண்டிப்பாக வரதான் செய்வாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் நம்மளும் இப்போ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஐட்டம் தான். சாஃப்டி சில்க்கு பார்க்க போகிறோம், போச்சம்பள்ளி பார்க்க போகிறோம். ஸோ அடுத்தது கல்யாண் காட்டன் பார்க்க போகிறோம். இது மூணுமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மூணுமே ரேட் வைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 495 தாங்க கொடுக்குறேன். இந்த மாதிரி பட்ஜெட்லாம் உங்களுக்குலாம் வேணும், சேல்ஸுக்கு வேணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் ஃபோனில் பார்த்து வீடியோவில் பார்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட எக்கச்சக்கமாக இருக்கும். ஸோ வர முடியாதவங்க நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வர முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம டேரெக்டாக நம்ம ஷாப்புக்கு வாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். அது போக குடோன் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வருஷம் ஒரு மாதத்துக்கு நீங்கள் 5 லட்சம் டர்ன் ஓவர் பண்ணீங்கன்னா அதை வந்து நீங்கள் நம்ம ஷாப்பில் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது 10 லட்சமாக மாற்றுறதுக்கு அழகான ரூட்டில் நாங்கள் சொல்லியும் கொடுப்போம். ஆனால் ரேட் அந்த மாதிரி இருக்குது. அதனால தாராளமாக நம்ம ஷாப் பண்ணிட்டு விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இன்னைக்கு கலெக்ஷனில் நம்ம பார்க்கக்கூடிய மூணு ஐட்டம் தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஐட்டம் நான் காமிச்சிடுறது இந்த மாதிரி சாஃப்டி சில்க் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ ப்ரீமியமான ஒரு அழகான ஒரு குவாலிட்டி, வெறும் 495 ரூபா கொடுக்குறேன். இது சாட்டர்டே சண்டேயோட இந்த ஆஃபர் முடியுது. ஸோ அதுக்குள்ளே சீக்கிரம் வந்து வீடியோ பார்த்தீங்கன்னா டக்குன்னு நான் சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை வந்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, போச்சம்பள்ளி. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இந்த போச்சம்பள்ளி காட்டன்லாம் நம்மள்ட்ட இருக்குது. ஃபுல் எம்ப்ராய்டரோட 1050 ரூபா விற்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு போச்சம்பள்ளி காட்டன். சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ ரொம்பவே அழகான ஒரு சாரி. அது போக கல்யாண் காட்டன் இருக்குது. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 495 ரூபா. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா நம்ம கலர் எல்லாம் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. இப்போ வாங்க வீடியோல போய் ஒரு சரியா டக்கு டக்குன்னு பார்த்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க சாஃப்டில. ஸோ ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த கலர் டிசைன்லாம் பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 495 தான் கொடுக்குறோம். ஸோ வீடியோ பார்த்த உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் சாரி அவைலபிள் கிடைக்காது. இங்க பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு சாஃப்டில ரொம்பவே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. இந்தா இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே செல்ஃப் டிசைன்ல உங்களுக்கு வந்து பல்லு மட்டும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ரொம்பவே கியூட்டா இருக்கு சாரீஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு கலரு. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் எவ்வளவு அழகா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் டிசைன்மா. இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பல்லு. இது சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் வந்துரும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு. இது வந்து பாத்தீங்கன்னா முந்தானி இதே மாதிரியே ப்ளவுஸ் வந்துரும். நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, உங்களுக்கு தெரியும் இந்த குவாலிட்டியை பத்தி, சாஃப்டி பொறுத்த வரையும். ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு டிசைனு. இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம்.
ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு ப்ளூ கலர் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த பார்டர் டிசைன் பாருங்க, பியூர் சில்க்கு எப்படி வருமோ சேம் அதே மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே ஒரு டீசென்டான ஒரு ரிச்சான ஒரு பேட்டர்னே சொல்லலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரேட் உங்களுக்கு சேம் அதே ரேட் தான் கொடுக்க போறோம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க சாஃப்டில. ஸோ ஒரு யூனிக்கான ஒரு கலரு, பீச் கலருக்கு அருமையான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. இதோட முந்தானை விரிச்சு காமிச்சிடறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. ஏன்னா 495 பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எங்கேயுமே வாங்கவே முடியாது. ஸோ அவ்வளோ ஒரு அழகான ஒரு அட்ராக்ஷனான ஒரு டிசைன் இது எல்லாமே. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு நேவி ப்ளூ கலரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நேவி ப்ளூ கலரு. பாருங்க, பிங்க் கலருக்கு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் வந்தாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சில்வர் நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க, அப்போ பீஸ் வரல, இப்போ ஆஃபர்ல வந்திருக்கு உங்களுக்கு. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு. பிளவுஸ் மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, அழகான ஒரு பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாமே செல்ஃப் டிசைன்ல பிளவுஸ் மட்டும் உங்களுக்கு சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. செம்ம கியூட்டான ஒரு கலரு. ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான நேவி ப்ளூ வித் ஒரு அழகான ஒரு பிங்க் கலர்ல பியூர் கான்ட்ராஸ்ட்ல சில்க் சாரி டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. இதோட பேட்டர்னே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்கா இருக்கும். அழகான ஒரு பிங்க் கலர்ல ஃபுல்லாமே யானை டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கும். பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. செம்ம கலரு, அழகான ஒரு பிங்க் கலர்ல அழகான ஒரு கிரீன் கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். ஸோ இந்த கலர் காம்பினேஷன் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷனு. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு கலர் செல்ஃப் டிசைன்ல. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால தான் உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்றேன். ஸோ இது வேணா சீக்கிரமாவே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே பாருங்க, ப்ளூ கலர்லயே பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு முந்தானியோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு சாரீஸ் எல்லாமே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகா இருக்கும் எல்லா கலெக்ஷன்ஸுமே. பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, அழகான ஒரு லைட் ப்ளூ கலரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஸ்கை ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. செம்ம அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம்ம நீட்டாகவும் இருக்கு டிசைன்ஸ் பாக்குறதுக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ட்ரெண்டியான கிளாத்ல நீங்க ஒரு நல்ல ஒரு அழகான கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போட்டாலும் ரொம்பவே சூப்பரா இருக்கும் இந்த பேட்டர்னுக்கு எல்லாத்துக்குமே. அடுத்தது பாருங்க, அருமையான ஒரு கிரே கலரு. பாருங்க, அழகான ஒரு சீக்வன்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. எல்லாமே ஃபினிஷிங் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்கா கொடுத்துருப்பாங்க. ஸோ 495 தானே, சும்மா இந்த மாதிரி என்ன குவாலிட்டி வேணாலும் கொடுக்கலாம். அந்த மாதிரிலாம் நம்மள்ட்ட எப்பவுமே கிடையாது. யாரும் வந்து உங்களுக்கு 1000 ருபீஸ் என்ன ரேட்டுக்கு விற்கிறாங்களோ சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்கு வந்து பாதி ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருப்போம். ஸோ அதனால நீங்க தாராளமா நம்மள்ட்ட நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு.
எல்லா கலரும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே தான் காமிப்போம். அங்க பாருங்க, அழகான ஒரு முந்தானியோட ஒரு அழகான ஒரு இதே மாதிரி ஜக்கார்டு ப்ளவுஸ் வரைய இருக்குது. கலரும் சரி டிசைனும் சரி ரொம்பவே அழகா யூனிக்கான ஒரு பேட்டர்னு. ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு பெரிய பார்டர் யாருக்காவது வேணும்னு தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு பர்பிள் கலரு. இங்க பாருங்க, பர்பிள் கலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு நேவி ப்ளூ கலர்ல ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அதே ரேட் தான் வரும். ஜஸ்ட் 495 தான். எல்லா கலருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ராமர் கிரீன். இது வந்து ஆல் செல்ஃப் ஜக்கார்ட் சாரிம்பாங்க. ஸோ இது மட்டும் கொஞ்சம் வேற குவாலிட்டி வேற. ஸோ இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆல் செல்ஃப் ஜக்கார்ட் சாரி, கிராண்டான சாரி. இது வந்து பார்த்தீங்கன்னா 1050 ரூபா அந்த ரேஞ்ச் விற்கக்கூடியது. இப்போ ஒரே பீஸ் மட்டும் தான் இருக்கு. அதனால வெறும் 495 ரூபா பொறுத்தரேன். ஸோ இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு கலரு. ஸோ நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் கலருக்கு ஒரு அருமையான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கிரீன் கலர்ல செம்ம அழகான ஒரு சாரினே சொல்லலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இதுக்கான மட்டும் பாரு, நான் பாத்துக்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலரு. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சாரி கலெக்ஷன்ஸே பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்குன்னு. நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலருக்கு ஒரு சூப்பரான ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனாகவும் அழகாகவும் இருக்கு சாரி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸும் வாங்கிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு நேவி ப்ளூ கலர்ல நல்ல ஒரு எலிஃபென்ட் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டசல்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு டிசைனே சொல்லலாம். சாஃப்ட் சில்க்லேயே ஒன் ஆஃப் the most இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிச்சான ஒரு டிசைன் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து காஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியான காஸ்ட்லி உள்ள சாரி. ஸோ இதுவுமே உங்களுக்கு ஃபிளாட்டாக அதே ரேட்டு தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அருமையான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் கலருக்கு ரொம்பவே நீட்டான ஒரு முந்தானியோட கொடுத்துருக்காங்க. இப்போ காமிக்கிறோம் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ சூப்பரான ஒரு மெரூன் கலருக்கு ரொம்ப வித்தியாசமா ஒரு டிசைன்ஸும் சரி கலர் காம்பினேஷனும் சரி ரொம்பவே அழகா இருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்காங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் ப்ளவுஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்கு சாரீஸ். ஸோ இப்போ வாங்க அடுத்த கலர் காமிக்கலாம். இங்க பாருங்க, மெரூன் கலர்ல கொடுத்தனால சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரீன் கலருக்கு ரொம்பவே அழகா இருக்கு அந்த காம்பினேஷன் இது எல்லாமே. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அருமையான ஒரு கிரீன் கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கியூட்டான ஒரு நிமிஷம், கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு. ஸோ இந்த பேட்டர்ன் வாங்கினாலும் புக் பண்ணிக்கலாம். இது பனாரசியில உள்ள ஸ்டைலு, செம்ம கிராண்டா இருக்கும் சாரி. ஸோ இப்போ அடுத்தது பார்க்கலாம். இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ல அருமையான ஒரு நேவி ப்ளூ கலர்ல ஒரு அருமையான ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி, பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, செம்ம அழகான ஒரு கலரு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அருமையான ஒரு நேவி கிரே வித் ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க சாரி, செம்ம அழகா இருக்கும். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோடய கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் பாருங்க, எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் தான் நம்ம பார்க்க போறோம்.
ஸோ எல்லா கலருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே யூனிக்காகவும் இருக்கும். அதே சமயம் கலெக்ஷன்ஸ் வந்து நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஃப்ரெஷ் பீஸாக தான் நம்ம கொடுத்துட்டு இருப்போம். ஸோ நம்ம சிங்கிள் பீஸ் கொடுத்தாலும் அதுலேயும் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வாபஸ் வாங்கிடுவோம். ஸோ அதனால நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே அழகா இருக்கும். இங்க பாருங்க, முந்தானி பாருங்க எவ்வளோ க்யூட்டா இருக்குன்னு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அருமையான ஒரு நேவி ப்ளூ கலரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. அந்த கிளாத் பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு ஷைனிங்கான ஒரு மெட்டீரியல், செம்ம கிளாஸான ஒரு கிளாத்னே சொல்லலாம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, செல்ஃப் டிசைன்ல ஒரு அருமையான ஒரு பிஸ்கட் கலர் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு நான் காமிக்கக்கூடிய அந்த சாஃப்ட் எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. ஸோ மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க, அதுக்கப்புறம் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே அண்ட் சண்டேக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ அதுக்குள்ள வந்தீங்கன்னா கொஞ்சம் பீஸ் அவைலபிள் கிடைக்கும், இல்லைன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. கிரீன் வித் ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க டிசைன்ஸ். இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 495 தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம அடுத்தது என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு வீட்டில் ஃபங்க்ஷன், மேரேஜ் அந்த மாதிரி வச்சுக்க மாதிரி இருந்துச்சுன்னா கிஃப்ட்டுக்கு வேணுங்கிறதால தாராளமாக இந்த சாரியில் நீங்க எடுத்து கொடுக்கலாம். ஸோ அதனால கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. சாட்டர்டே அண்ட் சண்டே உங்களுக்கு டைம் கிடைச்சுன்னா கண்டிப்பாக டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க. எத்தனை பீஸ் உங்களுக்கு வேணுமோ தாராளமாக அத்தனை பீஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். 100 பீஸ் வேணும், 50 பீஸ் வேணும்னாலும் தாராளமாக நீங்கள் உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஓன் யூஸ்க்கு எடுக்கிறனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ அடுத்து பார்க்கக்கூடிய சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா Pochampalli. So all favourite saree Pochampalli saree தான். ஸோ அந்த சாரீ தான் பார்க்க போகிறோம். பிளெயின் போச்சம்பள்ளி உங்களுக்கு நான் காமிக்க போறது கிடையாது. ஃபுல்லாமே ஈக்கத்து டிசைனோட ஒரு அழகான ஒரு கட்டா ஒர்க்கோட உங்களுக்கு நான் காமிக்கிற போச்சம்பள்ளி ஜஸ்ட் 495 கொடுக்குறேன். சுத்தும் பாருங்க தலை. இப்போ நான் டிசைனை காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இப்போ அடுத்தது பாருங்க போச்சம்பள்ளி. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க அந்த பார்டரோட. ஸோ எவ்வளவு கியூட்டான ஒரு சாரீ பாருங்க, செம்ம கிளாஸான ஒரு சாரீ. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான ஒரு முந்தானி, அழகான ஒரு பிளவுஸோடய கொடுத்துருக்காங்க, கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட. ஸோ மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. நீங்க கான்ட்ராஸ்ட்ல என்ன பார்டர் வருதோ முந்தானி வருதோ அந்த கலர்லயே உங்களுக்கு அழகான எம்ப்ராய்டரியுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 495 ரூபா வித் எம்ப்ராய்டரோட போச்சம்பள்ளி காட்டனு. எல்லாம் நல்லா வாஷபிள் குவாலிட்டி தான் கொடுக்குறேன். ஸோ மிஸ் பண்ணினீங்கன்னா கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்து பாருங்க ஒரு அருமையான போச்சம்பள்ளியில. ஸோ எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க. அந்த எம்ப்ராய்டரி டிசைன்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. ஸோ கியூட்டான ஒரு கலர், கியூட்டான ஒரு காம்பினேஷன்ல சூப்பரா இருக்கு. ஸோ இதோட ஒரிஜினல் பிரைஸ் நான் சொல்லிடுறேன் பாருங்க, நான் சொல்லல. இதோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 1050 அந்த ரேஞ்ச் வரும். ஆனா இப்போ நம்ம ரேட் வந்து பாதிக்கு பாதி கொடுத்துட்டு இருக்கோம், 495 அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு கலர். ஜெசி ஜிபே நம்பர் அனுப்பிடு ஜெசி. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்த சூப்பரான ஒரு கலருங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கிரீன் வித் ஒரு அழகான ஒரு பேட்டர்ன்ல. ஸோ ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அருமையான ஒரு கிரீன் வித் ஒரு அழகான ஒரு கிளாஸ் ஒர்க்கோட பேட்டர்ன்ல உள்ளதை நம்ம பார்க்க போறோம். ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க அந்த போச்சம்பள்ளி டிசைன்ஸ் எல்லாமே அருமையான ஒரு டிசைனு. பாருங்க எப்படி இருக்கு கிளாஸ் ஒர்க்கோட. ஸோ இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு ஒன் டே ஆஃபரா 495 ரூபா தான் கொடுக்குறோம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய நீங்க பார்க்கணும்னா நீங்க டைரக்டா நம்ம ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த காட்டா ஒர்க் பாருங்க. காட்டா ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு பாசி ஒர்க்ல ஃபுல்லா கிளாஸ் ஒர்க்கோட ஒரு சூப்பரான ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணினீங்கன்னா ஃபீல் கண்டிப்பா பண்ணுவீங்க. ஏன்னா இந்த குவாலிட்டியும் சரி, அந்த டிசைனும் சரி, இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா வாய்ப்பே கிடையாது. அது நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, உங்களுக்கே தெரியும். இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அழகான ஒரு பார்டர் எம்ப்ராய்டரோட எவ்வளவு யூனிக்கா கொடுத்துருக்காங்க பாருங்க டிசைன்ஸ். இதுதான் நம்ம லக்கி சில்க். வாங்க லக்கி சில்க்கு அள்ளிட்டு போங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு, எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது. காசு மட்டும் ரொம்பவே கம்மியா கொண்டு வந்தா போதும். ஸோ இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகான கலர் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலர்ல கொடுத்துருக்காங்க. போச்சம்பள்ளி டிசைன்னாலே அது ஃபேவரட் தான் எல்லாத்துக்குமே. அதுவும் காட்டன், அதாவது ஹேண்ட்லூம் காட்டன்ல இந்த குவாலிட்டி, அதுவும் எம்ப்ராய்டரோட கொடுக்குறோம் அப்படின்னா சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க, ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு போச்சம்பள்ளியிலே பாருங்க, ஒரு சூப்பரான கிளாஸ் ஒர்க்கு. ஸோ ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன்ஸா இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரா இருக்கும் பேட்டர்ன்ஸ் எல்லாமே. ஸோ இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான சாண்டில் கலர். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாமே கிளாஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் எடுத்தாலும் ஃபேவரட் கலர் தான், எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஸோ இந்த கலர் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இந்த மெயினாக சொல்லக்கூடிய என்ன விஷயம் அப்படின்னா, இந்த போச்சம்பள்ளி காட்டன் பொறுத்த வரையும் நீங்க அயன் பண்ண வேண்டிய அவசியம் அதிகமாக தேவைப்படாது. ஸோ குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி தான் கொடுக்குறேன். அதனால நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லா கலரும் எல்லா டிசைனுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அருமையான ஒரு கலருங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன்ல சூப்பரா இருக்கு சாரி. ஸோ கிரீன் கலரு, இந்த கலரையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க, ரொம்ப கியூட்டா இருக்கும். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு சாரிங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஸோ இப்போ அடுத்து பார்க்கக்கூடிய சாரீஸ் என்னன்னா, அதுக்கு முன்னாடி இது ஒன்று பார்த்துடலாம். இது ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்குது, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இதுவுமே அதே ரேட்டுக்கு உங்களுக்கு போட்டு தரேன். 850 விற்கக்கூடிய சாரி இது. இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் லினன்ல ஜக்கார்ட் சாரின்னு சொல்லுவாங்க, லைட் வெயிட்ல. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 495 உங்களுக்கு நான் போட்டு தரேன். அதுலயே பாருங்க, ஒரு அழகான ஒரு ஆஷ் கலர் பாருங்க. ஸோ எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்கம்மா. இதெல்லாம் நீங்க 495 சொன்னா யாராலையும் நம்ப முடியாது. ஸோ அழகான ஒரு ஜக்கார்டு பல்லு, ஜக்கார்டு டிசைனோட அந்த ரேட்டு தான் கொடுக்குறோம். இதெல்லாமே காட்டன் சாரி. ஸோ காட்டன் விரும்புறவங்களுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். ஸோ இதுலயே வந்து பாத்தீங்கன்னா மூணு கலர் அவைலபிள் இருக்கு. அந்த மூணு கலர் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். ஸோ இங்க பாருங்க, இது ஒரு கலர் அவைலபிள் இருக்கு. அந்த கிரே கலர் ஒன்னு இருக்கு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, அந்த டிசைனை பாருங்க. அது பிளவுஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா அசந்துருவீங்க. ஸோ அவ்வளோக்குள்ள அந்த பிளவுஸ்ல ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த காட்டன் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இப்போ அடுத்தது அதுலயே பாருங்க, மெரூன் கலரு பாருங்க, மூணு கலர் இருக்கு பாருங்க. மெரூன் கலர் இருக்கு, கிரே ஒன்று இருக்கு. ஸோ மூணு கலருமே ரொம்பவே அழகா இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. ஸோ எந்த கலருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மணிப்புரி காட்டன் தான் பார்க்க போறோம். இது எல்லாமே சிங்கிள் பீஸ்ல உள்ளது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஒரு அருமையான மணிப்புரி காட்டன்ல அங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு காட்டனு. இது ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 495 தான் போட்டிருக்கேன். ஸோ எந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த சிங்கிள் பீஸ்ல ஃபைனல் கலரு இங்க பாருங்க, கோரா சில்க். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கிராண்டான ஒரு saree. So ஒரு பியூட்டிஃபுல்லா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 495 அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ இப்போ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்யாண் காட்டன் செட்டு வைஸ்ல வந்திருக்கு. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஒரு பெரியவங்களுக்குலாம் நீங்க gift கொடுக்கணும், அந்த மாதிரி saree வேர் பண்ணணும்னா கண்டிப்பா இது அவங்களுக்குலாம் கொடுங்க, ரொம்ப அழகா இருக்கும். இப்ப சின்ன பிள்ளைகளே இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வேர் பண்றாங்க. ஸோ அவ்வளவுக்குள்ள ஒரு யூனிக் கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். இதை பொறுத்த வரையும் செம்ம அழகா இருக்கும். இந்த ஃபினிஷிங் பியூட்டிஃபுல்லா இருக்கும். கான்ட்ராஸ்ட் முந்தானி கான்ட்ராஸ்ட் பல்லுவோட ரொம்பவே அழகா இருக்கும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அதுலயே ஒரு அருமையான ஒரு மெரூன் கலர் வித் அழகான ஒரு கோல்டன் கலரு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க அந்த சாரியோட டிசைனு. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. Black colour most ஃபேவரட்டான ஒரு கலர்னே சொல்லலாம் பிளாக் பொறுத்த வரையுமே. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த கான்ட்ராஸ்ட்க்கு வேர் பண்ணா அந்த அளவுக்கு செம்ம லுக்கா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிற பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. இதுவுமே ரொம்பவே அழகா இருக்கும். நல்ல ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட அருமையான ஒரு குவாலிட்டி, காட்டன் குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்தது பாருங்க, அதுலயும் நேவி ப்ளூ கலரு. இங்க பாருங்க எப்படி கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு நேவி ப்ளூ கலரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு கோல்டன் பார்டரோட கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்தது கிரீன் கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. அருமையான ஒரு கிரீன் கலருக்கு அழகான ஒரு கோல்டன் கலர்ல அழகான ஒரு பார்டரோட கொடுத்து ரொம்ப யூனிக்கா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு போட்டு தரேன். ஸோ அடுத்தது ஃபைனல் கலரு. ஸோ எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு மெரூன் கலர் தான், நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. மெரூன் கலர் பிடிக்காத யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இதுவுமே சேம் அதே ரேட்டு உங்களுக்கு போட்டு தரேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எது வேணுமோ தாராளமாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேற கலெக்ஷனோட சூப்பரான கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.